கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்தில் போதகம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருப்பதை ஆண்டவருடைய கண்கள் காண்கிறது. அவர் அந்த ஸ்திரீயை நோக்கி பார்க்கிறார். காரணம், அவள் ஜெப ஆலயத்தில் தேவனுடைய போதகத்தை கேட்கிறதுக்காக அவள் வந்திருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத ஒரு கூனியாய் இருக்கிறதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்க்கிறார். மனிதர்கள் எல்லோரும் அவள் நிமிரக்கூடாத ஒரு கூனி என்பதை மாத்திரமே அறிந்திருந்தார்கள். ஆனால் ஆண்டவருடைய கண்கள் அவள் சாத்தானால் கட்டப்பட்டதை அறிந்து கொண்டது. இந்த நாளிலும் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவள் நிமிரக்கூடாத ஒரு கூனியாக இருந்தாலும், அவளை பலவீனப்படுத்தும் ஒரு ஆவியினால் கட்டப்பட்ட நிலைமையில் இருந்தாலும், அவள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடி, அவர் போதகத்தை தேடி அந்த ஜெபாலயத்தில் வந்த நிமித்தமாய் ஆண்டவர் அந்த ஸ்திரீயை நோக்கி பார்க்கிறார். அந்த ஸ்திரீக்கு ஒரு அற்புதம் செய்யணும்னு சொல்லி அவருடைய இருதயத்தில் ஒரு விருப்பம் உண்டாயிற்று. உடனே அவர் என்ன சொல்லுகிறார்? தம்மிடத்தில் அவள் அழைக்கிறார். முதல்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்? அவள் தேடி வந்தது நிமித்தமாய் என்னிடத்தில் வா என்று அழைக்கிறார். அடுத்தது அவர் சொல்கிறார், ஸ்திரீயே, உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டார். அவள் போய் எதுவுமே கேட்கல, ஆண்டவர்கிட்ட போய் கேட்கல. ஆண்டவரே, நான் பலவீனப்பட்டிருக்கேன், நான் கூனியாக இருக்கிறேன், நான் கட்டப்பட்டிருக்கேன், எதுவுமே கேட்கல. ஆனால் ஆண்டவரை தேடி வந்த, ஆண்டவரை போதகத்தை கேட்க வந்த, ஆண்டவரை மட்டுமே நம்பி வந்தா. அப்போ ஆண்டவர் அந்த விசுவாசத்தையும் அந்த நம்பிக்கையும் அவள் தேடி வந்த நோக்கத்தையும் அவர் அறிந்தவராய் அவர் என்ன பண்ணுகிறார்? வெளிப்புறமாய் கேட்கிறார். உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லும் பொழுது எவ்வளோ பெரிய அற்புதம் அந்த இடத்துல நடந்திருக்கு என்பதை நீங்கள் சற்று நிதானித்து பாருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடி வரும் பொழுது நிச்சயமாக நமக்கு அற்புதம் நடக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உடனே ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? தமது கைகளை அவள் மேல் வைக்கிறாராம். வைத்த அடுத்த நிமிஷம் அவள் தேவனை மகிமைப்படுத்துகிறார். அதுவும் எப்படி மகிமைப்படுத்துகிறார்ச்சுன்னா, அவள் குனிந்திருந்த ஒரு ஸ்திரீ, நிமிரக்கூடாத முடியாத ஒரு ஸ்திரீ, கூனி கூனம் விழுந்த ஒரு ஸ்திரீ, ஆனால் அவள் எழுந்து நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாலாம். சடுதியில் ஒரு அற்புதம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தது நிமித்தமாய் சடுதியில் ஒரு அற்புதம். அப்பொழுது அந்த ஓய்வு நாளில் அந்த ஜெபாலய தலைவன் சொல்கிறான், இந்த நாளில் நீங்கள் அற்புதம் செய்யக்கூடாது. யூதர் முறைமைப்படி ஆறு நாள் வேலை செய்யலாம், ஏழாவது நாள் வேலை செய்யக்கூடாது. அப்போ ஏழாவது நாள் நீங்கள் இந்த அற்புதத்தை செய்யக்கூடாது என்று சொல்லும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டி வைத்திருந்த ஆபிரகாமின் குமாரத்தி இந்த ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்க்க வேண்டியது இல்லையோ என்று. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அற்புதத்தின் தேவன், அதிசயத்தின் தேவன். அவர் நேரம் நாள் எதுவுமே பார்ப்பதில்லை. எந்த நேரத்தில் போய் நம்ம ஜெபிக்க கேட்குறோமோ, எந்த நேரத்தில் அற்புதத்தை தேடி நிற்கிறோமோ, அந்த நேரத்தில் அவர் சடுதியாய் அற்புதம் செய்கிற தேவன். அவர் ஓய்வு நாள் என்று பார்க்கவில்லை, அவர் யூதருடைய முறைமைகள் என்று பார்க்கவில்லை. அந்த இடத்துல அந்த ஸ்திரீக்கு தேவையான ஒரு அற்புதத்தை அவர் செய்கிறார். அது மாத்திரம் இல்லை கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், இவள் ஆபிரகாமின் குமாரத்தி என்று. ஆபிரகாமின் குமாரத்தி என்று சொன்னால் சகலவித ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற ஒரு குமாரத்தி. இந்த நாளிலும் நீங்களும் நானும் ஆபிரகாமின் குமாரத்தியும் ஆபிரகாமின் குமாரனுமாய் இருக்கிறோம். எந்த சாத்தானால் கட்டப்பட்ட கட்டாக இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் பொழுது அற்புதம் நிச்சயமாய் நடக்கும். ப பதினெட்டு வருஷமாய் நிமிரக்கூடாத கூனியாய் இருந்த ஸ்திரீயை விடுதலையாக்கின கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, கர்த்தராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் சகலவித பலவீன கட்டிலிருந்து, பலவீனப்படுத்தும் ஆவியிலிருந்து, கட்டப்பட்ட நிலைமையிலிருந்து விடுதலையாக்க வல்லமையுள்ள தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இயேசுக்கிட்ட உங்களுக்கு அற்புதம் வேணும்னுச்சுன்னா இந்த நாளில் தேவ ஆவியானவர் உங்களோடு இடைப்பட்டு நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்கள். அற்புதத்திற்காக தேவ சமூகத்தில் ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு வந்து நில்லுங்க. நிச்சயமாக நிமிரக்கூடாத ஒரு கூனிக்கு அற்புதம் செய்த தேவன் உங்களோட வாழ்க்கையில் எந்த கட்டுக்குள்ளே இருக்கிறீங்களோ, எந்த சாபத்தின் கட்டுக்குள்ளே இருக்கிறீங்களோ, எந்த கடனின் கட்டுக்குள்ளே இருக்கிறீங்களோ, எந்த வியாதியின் கட்டுக்குள்ளே இருக்கிறீங்களோ, இந்த நாள் பலவீனப்படுத்தி உங்களை கூனி குறுகி மற்றவர்கள் மத்தியில் நிமிரக்கூடாத இருக்க சூழ்நிலையை மாற்றி கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். எல்லா கட்டுகளும் கர்த்தருடைய ஆவியானவர் தம்முடைய அபிஷேகத்தினாலும் சுட்டெரித்து போடுவார். எல்லா துதிகன மகிமை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.